Aavin வந்து ஏற்கனவே கடுமையான ஒரு நெருக்கடியில் இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Over the period of time ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளாலையும் காரியங்களாலையும் அமுல்லையும் ஆவின்லையும் பேசினப்ப இப்போதைக்கு அமுல் இங்கே வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸுக்கு பிறகு வந்து இந்த விஷயத்தில் ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கலாம். ரொம்ப நாள் தடுக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் குஜராத்தி பிராண்டு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கோஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாம் ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோலுக்கு போகுது, amit shah கண்ட்ரோலில் இருக்குது உங்களுக்கு வந்து. I think they will have some big plans தான் நான் கேள்விப்படுறேன். ஆவினோட கிளைகளை குஜராத்தில் பரப்புறதுக்கு தமிழக அரசு முயற்சிகளை எடுக்கணும். அந்த முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை வறுமையானால் அப்போ பேசலாம். அமுலை நீ இங்கே கொண்டு வரன்ற ஆவினை வந்து நான் அங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஏன் விட மாட்டேன்றேன். மறந்துடாதீங்க, அமுல் வந்தாலும் வராட்டியும் ஆவினுக்குள்ள கடுமையான பிரச்சனைகள். இன்னும் மூன்று ஆண்டுகளில் ஆவினின் எதிர்காலம் கேள்விக்குறின்னு ஒரு கருத்து இருக்குது. எலெக்ஷன்ஸ் வரைக்கும் தான் வெயிட் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு பிறகு நிறைய சேஞ்சஸ் இருக்குன்றாங்க எல்லா துறைகள்லையுமே. தமிழ்நாட்டில் பல துறைகள்லையுமே வந்து the government யார், Stalin government is waiting to go for a major changes, maybe maybe a kill.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
Sir வணக்கம்.
தமிழ்நாட்டில் மிக நீண்ட நாட்களாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை, அது வந்து அமுல் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா இங்கே இருக்க ஆவின் பாதிக்கப்படும், இங்கே ஆவினுக்கு பால் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அமுல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை வந்துடாது நாங்கள் தடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அமுல் இங்கே வராங்களா இல்லைங்கிறத தாண்டி வரதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? வந்தால் ஆவின் பாதிக்கப்படுமா, இல்லை ஆவின் வந்து சஸ்டைனபிள் ஆகி போகுமா?
வரத்துக்கு எல்லா உரிமையும் இருக்குது. It's a competitive world, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் இருக்கும்போது இந்தியாவுக்குள்ள குஜராத்தை மையமாக கொண்ட அமுல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தொழிலை விஸ்தரிப்பதற்கான எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு உண்டு. பட் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைன்னும் போது கஷ்டம் தான். அது வந்து ரொம்ப நாள்லாம் நீங்கள் இதை தடுக்க முடியாது. இது வந்து ஏற்கனவே இந்த பிரச்சனை நந்தினி பாலோட இவங்களுக்கு வந்தது. உங்களுக்கு Nandini Milk பிராண்டோட கர்நாடகாவில் வந்தது, போன எலெக்ஷன் அப்போ வந்தது. அப்புறம் அந்த I think it was settled somewhat. இங்கே ஆவின் வந்து ஏற்கனவே கடுமையான ஒரு நெருக்கடியில் இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Over the period of time ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளாலையும் காரியங்களாலையும். இப்போ சமீபத்தில் இன்னைக்கு இந்துல ஆங்கில இந்து நாளிதழ் வந்திருக்க பிரச்சனை, அமுல் இங்கே உள்ளே வருமான்ற சந்தேகம் எழுந்திருக்கு. எல்லாம் எழுதிட்டு கடைசி பேரால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் டாப் லெவல் ஆஃபீஸர்ஸ் அமுல்லையும் ஆவின்லையும் பேசினப்ப இப்போதைக்கு அமுல் இங்கே வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸுக்கு பிறகு வந்து இந்த விஷயத்தில் ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கலாம். ஒரு விஷயம் நந்தகுமார், இன்றைக்கி இருக்க காம்படிட்டிவ் வேர்ல்டில், இன்றைக்கி இருக்க ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து யாரும் எங்கேயும் போகிறத யாரும் தடுத்துடவே முடியாது. அப்படி தடுக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு டெம்பரவரியாக தான் இருக்க முடியும். Amul is a very popular brand, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது தமிழ்நாட்டை இது வரைக்கும் குறி வைக்கல அவங்க. இப்போதைக்கு வர எண்ணம் இல்லைன்னு தான் அந்த கட்டுரையோட அந்த செய்தியோடைய கடைசி பேரால் அவங்க எழுதுகிறாங்க.
ரொம்ப நாள் தடுக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் குஜராத்தி பிராண்டு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கோஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாம் ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலுக்கு போகுது, amit shah கண்ட்ரோலில் இருக்குது உங்களுக்கு வந்து. I think they will have some big plans தான் நான் கேள்விப்படுறேன். அது ப்ரையாரிட்டியில் இப்போ கீழே இருக்குது. புது அரசு அமைந்த பிறகு ஒருவேளை பிஜேபி கவர்மெண்ட் மறுபடியும் வந்ததுன்னா maybe year after that, ஒரு ஆண்டு கழித்து இந்த விஷயங்கள் இங்கே நடக்கலான்றாங்க. சரி, இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே ஆவின்ல ஏகப்பட்ட குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப நஷ்டம் வந்திருக்கு. அதுவும் இந்த கவர்மெண்ட் துரதிருஷ்டவசமாக இந்த கவர்மெண்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு ஆவின்ல நிறைய பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்மளே நிறைய கேள்வி
அந்த மூணு ரூபா குறைச்சதுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கோடி கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்கல, அது அங்கே ஆரம்பித்த லாஸ்.
ஆ அங்கே ஆரம்பிச்ச லாஸ். அப்புறம் வந்து இந்த கொள்முதல்ல நிறைய குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு, எக்கச்சக்க பிரச்சனை ஆவின்ல இருக்குது. அரசாங்கம் வந்து அதை சரி பண்ணணும். நீங்கள் அதை பண்ணாமல் அமுல் உள்ளே வரதை நாங்கள் குறுக்கப்படுத்து தடுப்போம்னா தடுக்கலாம் முடியாது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாரும் எங்கே வேணால் போகலாம். நீங்கள் கேட்கலாம் அப்படின்னா ஆவின் குஜராத்துக்கு போகலாம், முயற்சி எடுக்கணும். ஆவினோட கிளைகளை குஜராத்தில் பரப்புறதுக்கு தமிழக அரசு முயற்சிகளை எடுக்கணும். அந்த முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை வறுமையானால் அப்போ பேசலாம். அமுலை நீ இங்கே கொண்டு வரன்ற ஆவினை வந்து நான் அங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஏன் விட மாட்டேன்றேன். ஆவின் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுருங்கி போகும் வரையில் நீண்ட நாட்கள் ஆவினால் தன்னுடைய வியாபாரத்தை தக்க வைக்க முடியாது என்ற பார்வையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பார்வை என்னன்னா, உங்க பிஸ்னஸை நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலைன்னா எக்ஸிஸ்டிங்காக இருக்க பிஸ்னஸையே காப்பாற்றிக்க முடியாதுன்றது ஒரு பொதுவான விதி எல்லா பிஸ்னஸுக்குமே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்க காம்படிட்டிவ் வேர்ல்டுல வந்து ஆவின் வந்து இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே கோலோச்சுனது, தமிழ்நாட்டை தாண்டி வெளியில போக முயற்சிகள் செய்யலைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே அது படுத்துருன்னுவாங்க, அந்த படுத்து விடும் என்ற ஒரு கருத்து இருக்குது. ஆல்ரெடி ஆவினுக்கு நிரம்ப ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. இந்த பேக்ரவுண்ட்ல பார்க்கும்போது அமுல் உள்ள வந்ததுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு ஆவினுக்கு பிரச்சனை தான். ஆனா உங்களால தடுக்க முடியுமா முடியாதான்னா அதுதான் பிக்கஸ்ட் கொஸ்டின்.
இப்போது என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ அமுலை தடுக்கிறாங்க, அமுல் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அந்த ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்கும் போது கர்நாடகாவுடைய நந்தினி சென்னையில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்டால் இப்போ இருக்கான்னு தெரியல. ஒன்ஸ் நான் கோயம்பேடு போகும்போது பார்த்துருக்கேன். அங்கே வந்து ஆவின் ஸ்டால் கிடையாது, நந்தினியோட ஸ்டால் இருந்துச்சு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்திருக்கு.
ஓகே,
ஆந்திராவுடைய திருமலா பால் வந்து சென்னையில் நிறைய இடங்கள் இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் எங்கள் ஏரியாவில் நாங்கள் திருமலா பால் நிறைய வாட்டி யூஸ் பண்ணதை பார்த்துருக்கோம். ஸோ கர்நாடகாவோட ஆந்திராவோட பால்ஸ் இங்கே இருக்கும்போது குஜராத்தோடைய அவங்களுடைய இதை வந்து எப்படி தடுக்க முடியுங்கிற இன்னொரு கேள்வி இருக்குது.
தடுக்க முடியாது, அதைத்தான் நான் சொல்றேன்.
இங்கே இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸே இன்னும் வந்து ஆவின் சரியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல அப்படிங்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னொருத்தன் ஃபில் பண்ண தான் செய்வான் அப்படிங்கும்போது தப்பை நம்ம வச்சுக்கிட்டு ஆவின் வரக்கூடாது, அமுல் வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்க சரியாக இருக்குமா?
முடியவே முடியாது. நான் நான் முதல்ல சொன்னதுதான் உங்களுக்கு. நந்தினி கிடைக்குது, திருமலா கிடைக்குது, ஒன்று கர்நாடகா பிராண்டு, இன்னொன்று ஆந்திரா பிராண்டு. குஜராத் பிராண்டு வரமாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? நீ வந்து பண்ண முடியாதுன்றாங்க.
இல்லை அவங்கள மட்டும் வரக்கூடாதுன்னு பர்டிகுலராக சொல்கிறது.
குஜராத் குஜராத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், மோடி மோடி ஃபேக்டரி, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை உள்ளே வரதை தடுக்கவே முடியாது. நீங்கள் ஆல்ரெடி இவன் ரெண்டு பேர் இருக்கான். இன்னைக்கு it's within the nation, ஒரே நாடு அப்படின்னும் போது சிங்கிள் மார்க்கெட் அது. இது வந்து மார்க்கெட் டிசைட் பண்ணுது. அது இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க, அமுல் வந்தாலும் வராட்டியும் ஆவினுக்குள்ள கடுமையான பிரச்சனைகள். இன்னும் மூன்று ஆண்டுகளில் ஆவினின் எதிர்காலம் கேள்விக்குறின்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த அளவுக்கு உள்ள நெருக்கடிகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. நான் மொத்தமாக ஊற்றி மூடிடுவான்னு சொல்லலை, பட் கடுமையான நெருக்கடியில் அது இருக்குது. அமுல் மாதிரியான பிராண்டு பரந்துபட்ட அளவில் வந்ததுன்னா இந்த நெருக்கடி இன்னும் அதிகமாகும். அல்லது அமுலும் ஒன் ஆஃப் the players அங்கே இருக்கலாம். ஆவின் வந்து தன்னை சுதாரிச்சுக்கிட்டு தன்னை தயார்படுத்திக்கிட்டு மார்க்கெட்டில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஓடும் பொழுது வந்து ஃப்ரீ மார்க்கெட்டு தானே இன்னைக்கு வந்து உலகம் பூரா இருக்க விஷயம். க்ளோஸ்டு மார்க்கெட்டில் யாருமே இருக்க முடியாதுங்க. இது கலை யதார்த்தம். இன்னைக்கு அப்படி ஓடும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து ஆவினுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கலாம், நந்தினிக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கலாம், திருமலாக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கலாம், அமுலுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கலாம். ஒன் அமங் the பிராண்ட்ஸாக அமுல் இங்கே இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆவினை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு வந்துன்னா அது சிக்கல், அதை அனுமதிக்க முடியாது. ஆனால் அதுவே வந்து மார்க்கெட்டு தான் டிசைட் பண்ண முடியும். அரசாங்கம் வந்து ஆவினை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மோசமான நிலைமையில வச்சுக்கிட்டு இவ்வளவு ஓட்டை உடசலை வச்சுக்கிட்டு புது பிளேயர்ஸை உள்ளே வர முடியாமல் தடுப்பது என்பதெல்லாம் ரொம்ப நாள் அந்த வண்டி ஓடாது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ரீப்ளேஸ்மெண்ட், ஆவினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அமுலுங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. ஸோ ஆவின் கேப்பபுளாக இருக்கா கம்பீட் பண்ணுறதுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்ஃபேக்ட் ரீசெண்ட் டேஸில் பார்த்த சில ஞாபகங்கள் இருக்குது. இந்த ஆர்டிகல்லையே வந்து கூட வந்து ஒரு ஃபார்மர் பேசியிருப்பார், முப்பத்தி மூணு ரூபாய்க்கு தான் நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து பால் கொள்முதல் பண்ணுறாங்க, எங்களுக்கு இப்போ ப்ரொடியூசிங் காஸ்ட் ஐம்பது ரூபா ஆகுது, அங்கே ஒரு லேக் ஆகுது அப்படின்னு பேசியிருப்பார். ஏற்கனவே வந்து நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு கலர் பாலை வேறு கலருக்கு மாற்றி ரேட்டை வந்து டபுள் பண்ணி விற்கிறதுங்கிறது ஆவின் நடக்குது, கஸ்டமர்ஸை கன்சியூமர்ஸை ஏமாத்துறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்தபடியாக ஹிந்துவில் போன வாரம் வந்த ஒரு ஆர்டிக்கல், இப்போ நம்ம வெளியூர் போகிறோம், மந்த்லி மில்க் கார்டு வாங்கி வச்சுருக்கோம், மூணு நாள் நாலு நாள் வெளியூர் போகிறோம்னா நம்ம பாலை பாஸ் பண்ணி வைக்கலாம், எனக்கு அந்த மூணு நாள் பால் வேணாம் அப்படி. இப்போ ஆன்லைனில் டிஜி எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணிட்டனால அப்படி வந்து பாலை வந்து பாஸ் பண்ண முடியாது, வேறு யாருக்கும் மாற்றி கொடுக்குற ப்ரொசீஜர் இல்லைங்கிறாங்க. ஸோ இப்போ நாலு நாள் நான் அஞ்சு நாள் நான் வெளியூர் போனாலும் அந்த அஞ்சு நாள் பால் வந்து என் வீட்டு வாக்கு வாசலில் தான் கிடக்கும், அந்த பால் வீணாக தான் போகும், அதை வந்து ஆவின் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இங்கே வந்து கன்சியூமர் சைடில் அந்த போர்டனை தூக்கி போடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் இவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிளேயர் வரும்போது ஆப்வியஸாக மக்கள் வந்து அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இருக்குன்ற நான் இதைத்தான் நான் சொல்கிறேன். ஆவினுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது இந்த மூணு வருஷத்தில் நிறைய அக்யூமுலேட் ஆகிருக்கு. வரும் ஆண்டுகள் ஆவினுக்கு சவாலானவைன்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன்ஸ் வரைக்கும் தான் வெயிட் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு பிறகு நிறைய சேஞ்சஸ் இருக்குன்றாங்க எல்லா துறைகளிலுமே. தமிழ்நாட்டில் மின்துறை, வரி விதிப்பு, land reforms, water tax, property tax, இந்த மாதிரி பல துறைகள்லையுமே வந்து the government, யார் Stalin government is waiting to go for a major changes. Maybe maybe a kill இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதில் வந்து ஆவினை பற்றின விஷயங்களை வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் சரி செய்யறதுக்கான முயற்சிகள் பெரிய அளவில் எடுக்கப்படலைன்றது தான் இருக்க உண்மையான விவகாரம். நீங்கள் அந்த பால் கொள்முதல் செய்யக்கூடிய அந்த முகவர்கள் இருக்காங்க இல்லையா, ஃபார்மர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மில்க் ஃபார்மர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னா you will get plenty of information, நிறைய தகவல்கள் கிடைக்கும்.
இந்த பேக்ரவுண்டில் நீங்கள் இந்த பாலை நாலு நாள் ஊருக்கு போகிறீங்க, வச்சுட்டு போகிறீங்க, but these are all problems வந்து உங்களுக்கு வந்து இது இது வந்து இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் நான் சொல்ல மாட்டேன். But it's one of the problems. இது வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் கன்சியூமர் சைட்லேருந்து சொல்கிறீங்க, நீங்கள் ஃபார்மர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது அங்கே வந்து. அப்போ நீங்கள் மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப உங்களை தகவமைத்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் காலாவதியாகி போவீர்கள். இது எல்லாருக்கும் பொருந்தும். எனக்கு பொருந்தும், உங்களுக்கு பொருந்தும், விவசாயிகளுக்கு பொருந்தும், தொழிலாளர்களுக்கு பொருந்தும், போலீஸுக்கு பொருந்தும், அரசுக்கு பொருந்தும், அரசியல்வாதிகளுக்கு பொருந்தும், மருத்துவர்களுக்கு பொருந்தும், வழக்கறிஞர்களுக்கு பொருந்தும், பொறியியல் வல்லுநர்களுக்கு பொருந்தும், சினிமாக்காரனுக்கு பொருந்தும், எல்லாருக்குமே எவ்ரி திங் அண்டர் the Sun. மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று மட்டுமே நிலைத்திருக்க முடியும். சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்றதோட அர்த்தம் பலம் வாய்ந்தவன்றது கிடையாது. உங்களுக்கு யார் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்சுக்கு அடாப்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் நிற்க முடியும். நீங்கள் எதையாவது பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நிற்க முடியாது. இன்றைக்கி இருக்க வேர்ல்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா, it's a fast changing world. காஷ்மீரில் நடக்கிறது ஒன்று கன்னியாகுமரியா இல்லை, கலிஃபோர்னியாவை பாதிக்குது. சிகாகோவில் நடக்கிறது சிறுகுடற்பட்டியை பாதிக்குது. அண்டார்டிகாவில் நடக்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டியை பாதிக்குது. So it's a global world. அப்போ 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 அப்படி இருக்கும்பொழுது within the nation, within the country நீங்கள் எப்படி வந்து ஒரு பிராண்டை உள்ளே விட மாட்டேன் நீங்கள் சொல்ல முடியும்? Overall problem in Aavin. Aavin வந்து ஒரு பெரிய நிறுவனம், இத்தனை நாளாக நமக்கெல்லாம் அது வந்து பெரிய அளவில் பணியாற்றி இருக்கிறது. ஆனால் அதுக்குள்ளே இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து மிக கடுமையான சிக்கல்கள். இதில் புதிய பிளேயர்ஸ் வரும்போது அந்த சிக்கல் அதிகமாகும். அமுலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே எட் அனதர் பிராண்டாக சொன்ன மாதிரி நந்தினி மாதிரி திருமலா மாதிரி இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆவினா காலி பண்ணுற அளவுக்கு வருதுன்னா அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட முயற்சிகள் எடுக்கப்படுதுன்னா அதுக்கு ஆவினின் செயலின்மையும் ஒரு காரணம் தான் நம்ம பார்க்கணும். இதை இதை சரி பண்ண வேண்டியது டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் யாருக்கிட்ட இருக்குன்னா கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. It's the government which has to be blamed. ஆனால் இந்த பேச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கட்டுரையில இவ்வளவு எழுதிட்டு கடைசி பேரால இப்போதைக்கு அவங்க இல்லைன்னு முடிக்கிறாங்க. பட் இந்த டாக் வர ஆரம்பிச்சிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த ஓராண்டாவே இந்த டாக் வந்துகிட்டு இருக்குது.
ஏற்கனவே கர்நாடகாவில் இந்த இஷ்யூ வந்துச்சு, கர்நாடகா எலெக்ஷன்ஸோட வந்துச்சு.
வந்துச்சு, ஆமாம், அப்போ வந்துச்சு. ஸோ I think இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸுக்கு பிறகு ஜூன் ஃபோர்த்துக்கு பிறகு நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த ஓராண்டு நிச்சயமாக இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. அதில் வந்து அமுல் இஷ்யூ ஒரு ஒன் ஆஃப் the issue. நீங்கள் Amul issue one of the issues. அமுலை வந்து நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா தனிப்பட்ட முறையில் அமுல், மோடி, குஜராத் அப்படி பார்க்காதீங்க. ஆவினோட ஃபண்டமெண்டல்ஸ் ஒழுங்காக இருக்கா அல்லது அது கடுமையான நெருக்கடியில் ஆவின் இருக்குதா, இன்றைய நவீன உலகத்தின் போட்டியை சமாளிக்கக்கூடிய திறமை ஆவினுக்கு இருக்கிறதா, அப்படி இல்லை என்றால் அரசு என்ன செய்ய போகிறது, அதுதான் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய டேக்அவே.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.